ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ lemon ice எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லெமனு, கொஞ்சம் சர்க்கரை மட்டும்தாங்க. இப்போ அந்த லெமனை வந்து புழிஞ்சி எடுத்துக்கிறோம். லெமனை புழிஞ்சதுக்கு அப்புறமா அதில் இருக்கிற சீடை வந்து வடிகட்டி எடுத்துடலான்ட்டு. ஈஸியான மெத்தடுங்க. இப்போ வடிகட்டிக்கிறோம். வடிகட்டினதுக்கு அப்புறமா இதில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ 2 கிளாஸ் குச்சி ஐஸ் மட்டும் தான் பண்ண போகிறேன். பாருங்கள், ஒரு கிளாஸ் ஊற்றிட்டேன், இன்னொரு கிளாஸ் சேர்த்துக்கிறேன். 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கலராக இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு ஃபுட் கலர் சேர்த்து கலக்கிக்கிறேன். இப்போ 2 கிளாஸ் தண்ணிக்கு அரை கிளாஸ் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்து நல்லா அதை கலக்கி விட்டுடணும். சர்க்கரை நல்லா கரையிற மாதிரி கலக்கி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கிக்கிங்க. இப்போ இதில் வந்து நம்ம கிளாஸில் ஊற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ 2 கிளாஸ் எடுத்திருக்கேன். 2 கிளாஸ்லேயும் இப்போ நான் ஊற்ற போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிடணும். ஊற்றி முடித்த உடனே இதுக்கு மேலால் ஒரு பாலித்தீன் கவர் வச்சு கவர் பண்ணி ஐஸ் குச்சியை வந்து நம்ம அதில் சொருகி விடணும். ஒரு பாலித்தீன் கவர் வச்சு நல்லா ஒரு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுடலாம். ஒரு லப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலாக ஐஸ் குச்சியை சொருகி ஒரு 4 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு சுவையான lemon ice ரெடி ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி பாலித்தீன் கவர் பண்ணிவிட்டு குச்சியை சொருவி இப்போ எடுத்தாச்சு. 4 மணி நேரம் கழித்து எடுத்திருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. lemon ice சூப்பராக வந்திருக்கு. அதை கொஞ்சம் லைட்டாக தண்ணிக்குள்ளே வச்சு கையால் அப்படி சுற்றினோம் அப்படின்னா ஈஸியாக எடுத்துடலாம். பாருங்கள், சுவையான lemon ice ready ஆயிடுச்சு. எந்த ஒரு பால் கூட தேவையில்லை. ஒரு லெமனும் வாட்டர், சுகர் இது மூணையும் வச்சு நம்ம ஒரு சூப்பரான ஐஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. Okay friends, thanks.